இணைத்தல் பூமகள் இல்லம் தானா பிரவீன், சீனா கபிசன், ஏனா லானிஜன், கீனா அபிலாஷ், பானா சசிகா, மானா தனுஷா. ஒத்த உருவ இணைத்தல் தானா பிரவீன், சீனா கபிசன், ஏனா லாரிஜன் பூமகள் இல்லம், கீனா அபிலாஷ், பானா சசிகா, மானா தனுஷா நாமகள் இல்லம். சாய்பாபா நிகழ்ச்சியை
ஓடு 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 ஓடு.
பலத்தை தெரிவு செய்தல் சானா பிரிந்து எண்ணி இணைத்தல் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஒத்த பலத்தை தெரிவு செய்தல் சானா பிரிந்துஜன், ராணா நிதிஷன், தீனா கர்ஷவி, பானா வளர்மதி. மாணவர்களை தயார்படுத்தி மைதானத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒட்டி அப்படியே கொண்டு போங்க.
ஒத்த பலத்தை தெரிவு செய்தல் நிகழ்ச்சியை தொடர்ந்து முயல் பாய்ச்சல். ஒத்த பலத்தை தெரிவு செய்தல் நிகழ்ச்சியை தொடர்ந்து முயல் பாய்ச்சல் முயல் பாய்ச்சல் நிகழ்ச்சியை தொடர்ந்து தூக்குச்சி அடுக்குதல். தூக்குச்சி அடுக்குதல் நிகழ்ச்சிக்கு மாணவர்களை தயார்படுத்தி மைதானத்துக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பூமகள் இல்லம் சீனா கிருஞ்சிகா, போன செங்கோ, காவண்ணா சங்கீதன், நாமகள் இல்லம் வேணா சேந்தன், ஜானா துளசிகா, ஆவண்ணா துளசியா. தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாமகளில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது, பூமகளில் நூற்றி முப்பது, நாமகளில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. புதை பொருள் எடுத்தல் நிகழ்ச்சியை தொடர்ந்து ராணா ஜஸ்மினி, சீனா கிரண் சுதா, பூவண்ணா சயந்தன், ஜானா துளசிதா, சானா அபிநயா. எண்களை ஒழுங்குபடுத்தல் நிகழ்ச்சியை தொடர்ந்து கயிறு இழுத்தல் தொடர்ந்து இதுவரை கடமையாற்றிய உத்தியோகத்தர்களை கடமையாற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கயிறு இழுத்தல் இறுதியாக கயிறு இழுத்தல் நிகழ்ச்சி. நாமகளில்லம் ஜானா துளசிகா, சானா அபிநயா, வேண்ணா சயந்தன், ஆவண்ணா துளசியா, பாவண்ணா சஸ்மியா, ஏனா நவகீதன்.
கையை விடுங்க, கையை விடுங்க, கையை விடுங்க, கையை விடுங்க. அஞ்சா பிள்ளையால் அண்ணா. ஆ அஞ்சு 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 எப்படி வாங்க, எப்படி வாங்க, வாங்க, என்ன வாங்க. இந்த இந்த
மண்ணா கொண்டா மண்ணா
தேவையே பெற்றார் தலை இல்லைங்கோ, தேவையே தலை இல்லைங்கோ. பிள்ளைலாம் கேட்கல இருக்கிறோம், நாங்களும் இல்லை.
அவையும் உங்களுக்கு உள்ள அங்கே சேவனம்.
ம்
முன்பள்ளி சிறார்களின் வினோத உடை நிகழ்வுக்கு மாணவர்களை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வினோத உடை நிகழ்வுக்கு மாணவர்களை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நேரம் நேரம் பாட்டியோட பாட்டு நிப்பாட்டையா. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கதிரை நிற்க வேண்டியா, எல்லாருக்கும் கதிரை இருக்கு.
நம்பரை சொன்னா சரி.
இலக்கம் பதினொன்று.
இலக்கம் பதினொன்று. ரைட். நீ அண்ணனை பார்த்தா நீ
இலக்கம் மூன்று.
வெள்ளியால எடுக்க போறாங்க கதிரை.
இலக்கம் அஞ்சு. இலக்கம் பதிமூன்று. இலக்கம் எட்டு.
ஆ ரைட்
தண்ணிக்குள்ள கெண்டை மீன்கள் துள்ளும் போதிலே கை வளையலோசை வளையலோசை கேட்டதில்லையா நீ கேட்டதில்லையா நீ கேட்டதில்லையா? வந்து வந்து பாடுகின்ற பாடல் கேட்கையில் சில பூக்களுக்கு புல்லரிக்கும் பார்த்ததில்லையா நீ பார்த்ததில்லையா?
ரைட். இங்கே இங்கே இருந்தது. நீங்க வாங்க, நீங்க வாங்க. இங்கே இருந்தது நம்பர்.
மஞ்சள் பூச பாட்டு வந்தது, என்ன மெல்ல மெல்ல தென்றல் தீண்ட பாட்டு வந்தது, ஒரு பாட்டு வந்தது, பாட்டு வந்தது, மொட்டு விட்ட பூவை பார்த்து பாட்டு வந்தது, குளிர் தீண்ட தீண்ட குளிக்கும் போது பாட்டு வந்தது, பாட்டு வந்தது, ஒரு பாட்டு வந்தது. சந்திர கட்டறுத்த தென்றலே கால நேர தென்றலே கொண்டு வந்த பாடல் என்ன பாடு, கண்பிடித்த பூக்களே கண்பிடித்த பூக்களே பாடுகின்ற தென்றலோடு யாரு, நீ பாடுகின்ற தென்றலோடு யாரு? கட்டறுத்த
இலக்கம் ஒன்பது.
தென்றலோடு யாரு?
இன்னும் ஒரு ஆள் விட எனக்கு ஆ சும்மா
நடக்கணும் நடக்கணும்.
இலக்கம் மாறும்.
இலக்கம் ஒன்று.
மூணு நிக்குது.
மழை பெஞ்சா
கிட்ட கிட்ட தான் நிக்குது. ஒரு இளந்தார பொடியா, ஒரு வயசான பொடியா.
இலக்கம் ஆறு.
ஓ, ரெண்டு பேரும் தானே? ரெண்டு பேரும் தான். வந்தாலும் மாத்துறது.
இலக்கம் பத்து.
இல்ல இல்ல, அங்க அங்க அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே அப்படியே லைனா போங்க. இந்தா இதால இதால போய் அப்படியே அங்க போங்க. நாங்க சார் நிக்கணும். ஒண்ணு பின்னா போங்க, ஒரு ஆளா.
வந்து கொண்டிருக்கின்ற காட்சி அற்புதமாக இருக்கின்றது. நாங்கள் அவர்களுடன் கதைத்து பார்ப்போம். வாருங்கோ, வாங்க செல்லம். நீங்கள் யார்?
தூரம் நின்று பாருங்க.
கண்ணனா வந்திருக்கிறீங்களா என்ன?
தூரம் நின்று பார்த்தா எல்லாருக்கும் தெரியும்.
கண்ணன் நல்லா இருக்கு, வடிவா இருக்கு.
அங்கே நிற்கிறார்கள் எல்லாருக்கும் தெரியும். தூரம் இருங்க,
குழல் ஊதுவீங்களா? ஆ, அதை ஊதி காட்டுங்க. அச்சா, நல்லா இருக்கு. பிள்ளை வடிவா அப்படி ஊதிடுறீங்க. வேற என்ன எங்களுக்கு சொல்ல போறீங்க கண்ணன்?
தூரம் நின்று பார்த்தா எல்லாரும் பார்க்கலாம். அங்க நிற்கிறார்கள் பார்க்கறே இல்லையா?
அண்ணன்
ஆ, பாட போறீங்களா? ஆ, பாடுங்க.
பாருங்க.
என்ன சொல்லு?
சின்னஞ்சிறு அண்ணன் அவன் சிங்காரை வண்ணன் திருட்டிக்களும் புரட்டிக்களும் செய்வது வண்ணன் வெண்ணையும் பாலும் திருடி திம்பானா வெறும் சட்டியானா போட்டுறப்பானா கண்ணாலே ஒன்றில் கண்ணாதம் போலவன் என்ன முன் நாடகம் ஆடிக்காட்டினான்.
இப்படி இப்படி அனுப்புங்க. தள்ளிடுங்க தள்ளிடுங்க.
விடுங்க ஆளு.
ஆ, நல்லது கண்ணன், நல்ல வடிவா வலிக்கிட்டு வந்திருக்கிறீங்க.
ஆ இங்கே இங்கே விடுங்க. அரே இந்த பிள்ளை இந்த ஜாலையில் பிறப்பு.
நல்ல பாட்டு பாடுனீங்க. வேற ஏதும் சொல்ல போறீங்களோ? என்ன சொல்ல போறீங்க?
கண்ணன்.
ஓ கண்ணன், அப்ப நல்லது. இப்படியே நடுவுல போய் எல்லாருக்கும் இருக்கா கண்ணனுக்கு குழல் ஊதி காட்டுங்க.
இப்படி விடுங்க விடுங்க. இந்த பிள்ளைய வேற விடுங்க. இராவி இந்த பிள்ளைய வேற விடுங்க. நான் ஆகணும் நீங்கள்
ஆ, அப்படி போங்க.
வாங்க
ஆச்சா ஆச்சா, வேற கொடுங்க எல்லாருக்குமே.
வாங்க வாங்க வாங்க.
எல்லாமே
ஆ, அப்படியே போங்க. நல்ல மாலை, நல்ல வடிவா இருக்கு. நீங்க இங்க வாங்க.
இப்படி போங்க.
விவசாயி விவசாயி நல்ல பாட்டு பாடுவோம் என்ன? ரைட். நீங்க என்ன சொல்ல போறீங்க எங்களுக்கு?
தோட்டம் செய்ய சொல்லி சொல்றீங்களா? மருந்து அடிக்க வேண்டாம் கண்டபடி என்று சொல்றீங்களா? என்ன சொல்ல போறீங்க? எல்லாரும் பார்க்கணும் உங்களை வடிவா இருக்கண்டு, நல்ல மீச. நான் முதல் பாரதியார் ஒன்று யோசிச்சேன், மம்பாட்டி இருக்கு. ஆ சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க? எல்லாம் இன்னும் கேட்கணும், நீங்க என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க. நீங்க எங்க இருந்து பாருங்க?
திருப்பதி.
சிறுப்பட்டியில. என்ன தோட்டம் செய்கிறீங்க?
வெங்காயம்.
வெங்காயம். ஓ, நல்ல சாமான். வெங்காயம் தானே இங்க கூட இருக்குது, எல்லாரும் நல்லது. வேற என்ன செய்கிறீங்க? சிறுப்பட்டியில வெங்காயம் எல்லாரும் செய்கிறீங்க. வெங்காயம். நீங்கள் வெங்காயம் வித்து நல்லா உழைச்சி வச்சுக்கிறீங்களே கன காசு.
தம்பி டேய் தம்பி தள்ளிடுங்க.
எங்களுக்கு கொஞ்சம் காசு தருவீங்களே?
அரே
தர மாட்டீங்களே? இவ கீர்த்தி டீச்சர் இவ இந்த டீச்சர் அவைக்கும் கொடுப்பீங்களே காசு? பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கிறேன்ல, கொடுப்பீங்களே காசு? கொடுங்க கொஞ்சம் காசு. இந்த முறை வெங்காயம் வித்து அரைவாசி காசை டீச்சருக்கு கொடுங்க.
விடுங்க, வேற விடுங்க, தள்ளி விடுங்க, விடுங்க, போங்க.
ஆ வாங்க. நீங்கள் யாரா வர்றீங்கள்?
தொப்பி.
என்னது
தொப்பி.
தொப்பி வியாபாரி? அட நான் ஏதோ கடலுக்கு போக போறீங்களோன்னு யோசிச்சேன். முன்னுக்கு பின்னுக்கு பறைய வாங்கி வந்து நல்லது தொப்பி எல்லானே நான் தான் கவனிக்கல. ஆ தொப்பி வியாபாரி, நீங்க எங்க இருந்து வாரீங்க? சிறுப்பட்டி.
திருப்பதி.
சிறுப்பட்டி. ஆஹ் இங்க தொப்பி எல்லாம் வித்துட்டீங்களோ இன்னும் கிடக்கும் உங்கள்ட்ட விற்க?
எனக்கு
கிடக்கு. அப்ப இருக்க பிள்ளை சொல்லுங்க, தொப்பி வாங்க இல்லையா? தொப்பி
தொப்பி வாங்களே தொப்பி.
ஆஹ் என்ன விலை தொப்பி?
அஞ்சூறு ரூபாய்.
அஞ்சூறு ரூபாய். ஐயோ, எல்லா தொப்பியும் சொல்றீங்களா? வீட்டுல இருக்கிற தொப்பி இல்ல? ஆஹ் அதானே பார்த்தேன் பிள்ளை பின்ன. சரி, ஒரு தொப்பி என்ன விலை?
ரெண்டு ரூபாய்.
ஐயோ, ரெண்டு ரூபாய்.
கேமரா கேமரா
நல்ல வியாபாரி. ஆனா நீங்க லாபம் எடுக்க இயலாது. ஓகே. ஆ சரி, அப்ப தொப்பி வாங்க இல்லையா? தொப்பி எடுத்து பிறத்து சொல்லுங்க, போய் எல்லாருக்கும் கேட்க.
தொப்பி.
ஆ அப்படியே போங்க, அப்படியே ஓடியாங்க.
இதால வாங்க, தள்ளுங்க, வாங்க வாங்க.
ஆ நீங்க வாங்க, நீங்க வாங்க. நீங்களா?
கலசா.
நான் இங்கே வந்துட்டேன்டா, வீடியோ எடுத்துட்டு.
இல்ல இல்ல, நீங்க என்னவா வந்திருக்கிறீங்க?
தடி.
சாட்டி அம்பு வேட்டையாட போறீங்களா?
ஹலோ, கால் பண்ணேன், அப்புறம் கொஞ்சம் பொறுத்து கால் பண்ணுறேன்.
வேட்டையாட போறீங்களா? அப்ப அம்பு வில் வச்சுக்கிறீங்க, என்னதுக்கு வச்சுக்கிறீங்க?
தேவை. தேவை.
தேவை. ஓ, வேட்டையாட கம்பு வில்லு தேவை. முயல் அதுக்குள்ள இருக்கு, அந்த வளவு நல்ல பத்தையா இருக்குல்லோ, முயல் ஓடும், அடிங்க போய். அப்ப எடுத்து விடுங்க. அப்ப வேக்கி இதுல நிக்கணும், அந்த முன்னால நிக்கணும். அங்க அங்கால ஒரு முயல் இருந்தா வந்தா ஓடுது ஓடுது, ஒரு முயல் குட்டி ஓடுது. அப்படிங்க அப்படிங்க அடியுங்க, டக்கு அம்பு வில்லு அடியுங்க. அச்சா என்ன? ஓகே, நீங்க வாங்க வாங்க.
வாங்க அடுத்தா
ஆ நீங்க ஆ நீங்கள் யார்?
இதால வாங்க.
ஓ, உங்களோட பாரதியார். நல்லா இருக்குது. பாரதியாரோட கதைக்கத்தான் வேணும். என்ன சொல்ல போய் எங்களுக்கு சொல்லுங்க.
பாட்டு
பாட்டு பாடுங்க பாடுங்க. என்ன பாட்டு?
பாரதியார் பாடும் பாடும்.
என்ன பாட்டு சொல்லி தந்தவ? பாடுங்க.
அச்சமில்லை அச்சமில்லை
ஓ, அச்சம் இல்லை அச்சம் இல்லை. பாடுங்க, வழியா பாருங்க, நல்லா பாருங்க.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லையே உச்சி மறந்து விடுறது அச்சமில்லை அச்சமில்லையே ஓடி விளையாடு பாபா இந்த மூணு காடு
ஓய்ந்தர்
அப்பா
பாப்பா கூடி விளையாடு பாப்பா இந்த குழந்தைய வையாதே பாப்பா காலு படிப்பு காலும் பாட்டு
ஆ ஆ அதானே மாலை முழுது விளையாடுறீங்களா?
கண்டு கொள்ளடி பாபா.
ஆ பாருங்க, நல்லா சொல்லிட்டீர்கள். அதை தெரிஞ்சா டீச்சரை இப்ப விளையாட விட்டு இருக்கிறேன். ஓடியா இருங்க, அப்படியே போய் அங்கால எல்லாருக்கும் கேட்க இல்லையான்னு சொல்லுங்க.
விடுங்க விடுங்க, தள்ளுங்க.
நீங்க வாங்க.
ஆ
அறுபதா நீங்களா?
ஐயா
ஓ
ஓ, உங்க ஐயா. நீங்க எந்த கோயில்ல இருந்து வாரீர்கள் ஐயா?
வைர கோயில்
ஓ, வைர கோயில், வைர கோயில். நல்லது. எங்களுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்ல போறீங்க? ஒரு பூசை செய்ய போறீங்களா?
மணியா கிழக்கு
ஆ, உங்க இருக்க பூசை செய்து காட்டுங்க சொல்ல ஐயா. ஆ, பூசை செய்து காட்டுங்க. ஆ,
மணி ஆட்டு
மணிய கிழக்கு என்ன பூசை செய்ய போறீர்கள்?
மணி சத்தம் வருது.
நீங்கள் எல்லாம் ஏன் வந்திருக்கிறீர்கள்? ஐயா போங்கோ, ஐயா போங்கோ, செய்யுங்க பூசை. பூசை செய்யுங்க. அதில் தேவையான பாட போறீங்களா? பாட போறீங்களா? இல்ல, பூசை செய்துட்டீங்களா? அப்ப நாங்க விபூதி பூசிக்கொள்றோம். என்ன? ரைட் ரைட், நல்லா இருக்கு. நல்லது ஐயா, நல்லது. இது எல்லாருக்கும் பலம் கொடுங்கோ, எல்லாரும் பூசுங்கோ விபூதி என்று சொல்லி கொடுங்க. ஆ, நீங்க வாங்க. நீங்களா யார்?
டீச்சர்
டீச்சர். அதானே பார்த்தனே. நல்ல டீச்சர், கணக்கெல்லாம் கொண்டு வார்கள் போல எனக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்க. ஓகே, நல்லது. என்ன சொல்ல போறீர்கள் எங்களுக்கு? எந்த பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கிறீங்க?
பூமகள் முன்பள்ளி
இந்த பிரபலமான பூமகள் முன்பள்ளியில் படிப்பிக்கிறீர்கள். ஆ ஆ கீர்த்தி டீச்சரோ? இந்த டீச்சரோ? உங்களோட பேர்?
துளசிகா.
துளசிகா டீச்சர். இது புது டீச்சர் வர்றா. என்ன சொல்ல போறா, எப்படி படிப்பிக்க போறான்னு பாப்போம். எப்படி படிப்பிச்சு காட்டுங்க. என்னென்ன படிப்பிப்பீர்கள்? இப்ப என்ன செய்து காட்ட போறீர்கள் எங்களுக்கு? பாட்டு கதை சொல்ல போறீங்க. ஆ, நாங்க சின்ன பிள்ளைகள் இப்ப எங்களுக்கு கதை சொல்லுங்க. சொல்லுங்க.
பாட்டி ஒரு ஊரில வடை சுட்டு கண்ணுண்டாரா.
அச்சா கதை சொல்லுங்க. ஆ, வடை சுட்டு கொண்டு இருந்தா பாவம்.
அந்த காக்கா வந்து கேட்டுட்டுதா,
இருக்கா பாருங்க, இந்த எலும்பு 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 காணில்ல.
எடே பட் அமரால மறைக்க இளம்
பாட்டி பாட்டி எனக்கு ஒரு வடை தாரீங்களோன்னு கேட்டுட்டுது.
அச்சா. ஆ ஆ, என்ன வடை தாங்கன்னு கேட்க?
பாட்டி பாட்டி காக்காக்கு சொன்னா புறாவு பொறிக்கண்டு வர சொன்னதா.
ஆ ஆ
காக்கா வாயால பொறுக்கி வந்து கொடுத்ததா.
கெட்டிக்காரக்கா. ஆ ஆ, என்ன?
வந்து பாட்டி காக்காக்கு ஒரு வடை கொடுத்தாரா.
ஓ, அச்சா பாட்டியா?
காக்கா பறந்து கொண்டு போய் மரத்தில குந்திச்சுதா.
ஆ, மேல மரத்திலையோ?
ஆ
ஆ ஆ ஆ,
ரெண்டு நரி வந்து கேட்டுதா, காக்கையார காக்கையாரே ஒரு பாட்டு பாடி காட்டு வந்து காட்டுச்சுதா.
அடடடடா. ஆ ஆ,
அப்ப பாட்டு பாட வர கீழே விழுந்துட்டுது.
வடையோ?
ஆ வந்து நரி தூக்கி வயக்கி போட்டு.
அச்சோ, நரி தூக்கி கொண்டு ஓடிட்டுதா?
ஆ
ஆ, ஓடி போய் ஆச்சிட்டியை கொடுத்தது மாதிரி. நரி நல்ல டீச்சர், நல்லபடியா கதை சொல்றீங்க. ஓ, நீங்க எங்க பூமகள் முன்பள்ளியில படிப்பிக்கிறீங்களே. ஆ, நீங்க பிள்ளைகளை பேசி அடிப்பீங்களே? இல்லையே. அப்புறம் தடி வச்சுக்கிற மாதிரி கிடக்கு. தடி இல்லையே, அடிக்க மாட்டீங்களே. பிள்ளைகள் பாவங்களே, நல்ல பிள்ளைகளே உங்களோட பிள்ளைகள் சொல்லு கேட்கிறதுகளே. ஆ, எல்லாம் செய்யுங்களே பிள்ளைகள். ஆ, சரி சரி, நல்லது, நன்றி. ஆ, அப்படி போங்க.
விடுங்க பிள்ளை விடுங்க.
வாங்க. நீங்களே?
தஸ்மியா.
ஆ, ரஸ்மியா, என்னவா வந்திருக்கிறீங்க?
பெரிய
என்னவா? அவ பாட்டியா? நீங்க ஔவையாரா? யார் பிள்ளைய வெளிக்கெடுத்து விட்டது?
அம்மா.
அம்மா. என்னவா இங்க வந்திருக்கிறீர்கள்?
படிக்க.
படிக்க.
வந்திருக்கிறீர்கள். ஆஹா. அப்ப என்ன படிச்சிருக்கிறீங்க?
ஆத்துச்சூரி.
ஆத்திசூடி அது சொல்ல போறீங்களே, சொல்லுங்க.
ஓ ஆத்துச்சூரி அரம்பன் தேவை ஏத்தி ஏத்தி தொழுவன் சாமி அரண் செய்ய விரும்பு ஈவரு விளக்கு
ஆ ஆஹா ஆ ஆ ஆ நல்லது.
ஈவரு விளக்கு.
ஓகே, நல்லது. ஔவையாரம்னா அப்படியே போய் அங்க அவ ஆசையா இருக்கான் தனக்கு தனக்கு சொல்லி தரட்டாம், சொல்லி கொடுங்க இருக்கா. ஆ அப்படியே போங்க. வாங்கோ. நீங்கள் யார்? நீங்கள் யாரா வாரீர்கள்?
மூணு
ஓ, முருகப்பெருமான். என்ன முருகப்பெருமானே? ஆ, எங்க இருந்து வாரீர்கள்? நல்லூர் கன்சாய் கோயிலிருந்து வந்த நீங்களே. நான் நினைக்கிறேன் விளையாட்டு விழா நல்லது நடக்குது பார்க்க வந்திருக்கிறீங்களே என்ன? அப்படியே. ஆ, என்ன சொல்ல போறீர்கள் இப்ப? சொல்லுங்க, ஏதாவது பாட போறீங்களே? ஆ, பாடுங்க பாடுங்க. ஏதும் கதை சொல்ல போறீங்களே? சொல்ல போறீங்களே? நல்லது. முருகப்பெருமான் நல்ல வடிவா வந்திருக்கிறீங்கள். எங்க தெய்வான வள்ளியம்மைய பார்க்க போறீங்களோ அல்லது இங்க யாரு ஆக்களை பார்க்க போறீங்களோ? ஆ சரி, இப்படியே சுத்தி லாத்தி இங்க எல்லாரும் நிக்கிறோம், போய் பாருங்க. ஆ பாருங்க. நீங்களா என்னது?
பச்சைக்கிளி.
பச்சை கிளி. பச்சை கிளியே வா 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 பாடி பழக வா வா வா. ஓடியா கிட்ட வாங்க. ஆ, நீங்க என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு? பாட போறீங்களே அல்லது கத்த போறீங்களோ? ஆ, கத்தி காட்டுங்கோ.
கீ
கீ கீ. ஆ, பிளத்து காட்டுங்கோ.
கீ
கீ கீ பறந்து பறந்து கத்துங்கோ. ஆ, கையாட்டுங்கோ. ஆ, கீ கீ.
கீ
ஆ, கீ கீ. வேற எதுவும் சொல்ல போதோ? கீ பாட்டு சொல்லி கொடுத்தா பாடும் இல்லோ கிளி. நீங்க பாடுவீங்களே இல்லையே? அப்ப இப்படி பறந்து காட்டுங்க ஒரு கை உங்க பக்கத்தால அப்படியே பறவுங்க. ஆ வாங்கோ. நீங்கள் யார்? நீங்கள் யாரா வாரீங்க? வாத்தியாரே. அப்ப நீங்கள் படிக்க போறீங்களே, பள்ளிக்கூடம் போகும் மாணவனா? ஆ, மாணவியா? மாணவியா மாணவனா?
மாணவி.
ஆ, நீங்க எங்க படிக்கிறீங்க?
Kumar school.
உங்களோட பூமகள் பிரீ ஸ்கூல்லையா படிக்கிறீங்க? ஆ, உங்களோட டீச்சர் என்ற பேர் என்ன?
Keerthi teacher, P S C teacher, கீர்த்தி டீச்சரும் ஜெயசி டீச்சர்.
ஆ, என்ன டீச்சர்? Jayashree teacher. Jayashree teacher, Jacinda டீச்சரா? ஓ, அவ ஜெயஸ்ரீ என்று சொல்ல சொன்னா ஸ்டைலா? Right right. எப்படி அந்த ரெண்டு டீச்சர் உங்களுக்கு என்ன சொல்லி தரவு? என்ன சொல்லி தரவு? பாட்டு சொல்லி தரவே, டான்ஸ் சொல்லி தரவே.
ம்.
அப்ப டான்ஸ் வந்து ஆடி பாடி காட்டுங்க. எங்க? ஆ, இதை தந்துட்டு ஆ ரைட். அச்சா மாணவன் ஆடி காட்டணுமே. ஆ, பாடி காட்டுங்க, பாடி காட்டுங்க. ஆ, டக்குன்ட்டு ஒரு பாட்டு. என்ன பாட்டு தெரியும்? ஓடி விளையாடு பாப்பா. அது அப்ப கிளியே கிளியே பறந்து வா, அம்புலி மாமா வா வா வா. அந்த ஜசிந்தா ஜசிந்தா டீச்சர் என்னன்னு கேட்டு பாருங்க. ஆ ஆ.
வத்தட ஜன்னம் மலக்கரவண்ணம் தோட்டத்துக்கு போவேன், பூ ஒன்று பறிப்பேன்.